ஒரு கொசு கதை சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
கொசு ஒரு பிறந்த கொசு பறக்க ஆரம்பிச்சுதான். போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபிளைட் பறந்து வந்துதான். அப்பா கொசு கேட்டுச்சான் எப்படி இருந்ததுன்னு. ஏ சூப்பர், எல்லாரும் கை தட்டுறாங்க அப்படின்னு. அதுக்கு அப்பா கொசு சொல்லிட்டான், கை தட்டுறதெல்லாம் உன்னை சாவடிக்கிறதுக்கு, நீ நீ பறந்ததுக்காக இல்லைன்னு. ஆனா அந்த பறந்த கொசுக்கு எல்லாரும் கை தட்டுறாங்கன்னு சொல்லி தான் அது எடுத்துக்கிச்சு. அதனால தான் அது பறந்து திரும்பி வந்தது. புரியுதா? நம்மளுக்கு அழிக்கணும்னு வர்றவங்க கூட நம்மளுக்கு நல்லதுதான் செய்யறாங்க நீ நினைச்சுக்கோ. நீ நினைச்சதுதான் நடக்குமே தவிர உன்னை அழிக்கணும்னு நினைச்சவன் நினைச்சது நடக்கவே நடக்காது.
அஞ்சாவது நாள் எங்க தலைவர் எங்க கிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார், நம்ம இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் தத்தெடு நம்ம நம்ம வந்து நான் பர்சனலா தத்தெடுக்க போறேன், நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களோட பயணிக்க போறேன். இந்த உறவுகள் வந்து ஏதோ வந்து நம்ம காசு கொடுத்தோங்கிறது இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையோட தேவைக்கு எல்லாமே ஏதோ வந்து முத நாள் போயிட்டு மலர் வலை வச்சுட்டு போறது வந்து எங்க தலைமையோ தமிழக வெற்றி கழகமும் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் அவருக்கு தேவையான ஒரு பயணத்தை நாங்க உருவாக்குறோம். அதோடு இந்த இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்.